ஏட்டி மோரே இப்படி வச்சிருக்கிற? இஞ்சி துண்டை குரங்காட்டம். என்ன ஊர் வம்பு இழுத்துட்டியா? ஆ என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க.
ஆ
மதியானம் நான் எல்லாரும் உட்காந்துருந்தோமா, பெரிய ஒரு சூளைக்காத்துங்க, பேய் காத்து அப்படியே கீழே சர்ருன்னு கீழே இருந்து மேலே வானம் வரைக்கும் நல்லா அப்படி சுற்றிக்கிட்டே போச்சு.
ஆ சரி. ஆ
சுருளு சுருளாக சுற்றிட்டு போச்சு.
ஆ
எல்லாரும் ஓடி போயிட்டாங்க என்னை விட்டுட்டு.
ஆ
நம்ம வீட்டு முன்னாடி வேப்ப மரம் இருக்குதுல்ல, அங்கிருந்து நான் பயந்து போய் அந்த தெற்கோட்டில் எங்கள் பெரியப்பா அவங்க வீட்டு பக்கத்தில் பந்தை போட்டிருந்துச்சா, அந்த பந்தலில் ஒரு தொட்டில் கட்டி விட்டுருந்தாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த தொட்டிலில் சரி நிழல் நல்லா குளு குளுன்னு இருக்குது, அங்கே போனால் தான் சூளைக்காற்று வருது, பேயெல்லாம் வருது, பிடிச்சிட்டு போயிடும்னு சொல்லி அந்த தொட்டிலில் போய் உட்காந்தனா, உட்காரவும்
ஆ ஆ ஆ ம் உட்காரவும் உட்கார்ற இடத்துல ஆணி இருந்ததா?
ஆஹா
ஆ அப்புறம் உட்காரவுங்கிற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ
அந்த தொட்டல் வந்து யாரோ சின்ன பிள்ளைக்காக கட்டி போட்டதாம். நான் ஒரு ஆர்வக்கோளாறுல ஒரு பயத்தில் அந்த தொட்டிலில் உட்காந்து இங்கிருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே ஒரு ஆட்டம் தாங்க ஆடினேன்.
சரி. ஆ மரம் விழுந்துருக்கும் கீழே. ஆ மரம் விழுந்து பின்னாடி அடிபட்டிருக்கும், அதுக்கு தான் நான் உட்காந்துருக்குறேன்.
அது எங்கள் பெரியப்பா அவங்க இது வாசல் முன்னாடி போட்டதுனால பந்தல் போட்டு அமுத்திருச்சுங்க.
ம் ஆ
பந்தல் அமுத்துனதில் தண்ணி குடமெல்லாம் பிடிச்சி வச்சுருந்தாங்க, அது எல்லாம் உடஞ்சிருச்சா.
ஆ சரி.
நான் என்ன பண்ணேன்னா, பக்கத்தில் சந்திரா வீடு இருக்குதுல்ல, சந்திராவை கூட்டிகிட்டு போய் நான் அழுங்காமல் மாட்டை விட்டுட்டு ஒடியாந்துட்டேன்.
ஆமாம். ஆ ஆ
நீ வந்து கொஞ்ச நேரம் இந்த தொட்டிலில் உட்காந்து பாரு, தொட்டில் நான் உட்காரவும் விழுந்துருச்சு சந்திரா, இந்த இதை மட்டும் லைட்டாக அந்த மரத்தை மட்டும் தூக்கு அப்படின்னு நட்ட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அவளும் வந்து யதார்த்தமாக அந்த மரத்தை கையில் எடுத்தாளா, நான் அதை வீடியோவாக எடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆஹா பரவாயில்லையே. நீயும் நினச்ச நான் நீ ஊரை சுத்தக்குள்ளேயே ஏதோ ஒரு கலாட்டா வரும் அப்படின்னு நினச்சா அதே மாதிரியே தான் செஞ்சுருக்கிறேன்.
ம் நான் எவ்வளோ சமத்தா இருக்கே பாருங்க.
ஆ சமத்தா இருக்கிற.
அதை வீடியோவாக எடுத்து இப்போ யாராவது என்னை வந்து கேட்கட்டும், யார் எங்கள் வீட்டு பந்தலை இப்படி உடச்சி விட்டது?
ம் ஆ அதான் சந்திரா தானே, சந்திராவை தானே மாட்டை விட்டு வந்திருக்கிற. அப்புறம் சந்திராவை தான் கேட்பாங்க.
வீடியோ ஆதாரத்தோடு இருக்குதுங்க.
ஆ ம்
இருந்தாலும் அவ ஏதாவது சொல்லி கிள்ளி வச்சிருவா, நீங்கள் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
இந்த முதல் வேலை.
நான் அந்த பந்தலை தள்ளி விட்டு உடைச்சது நான் தான்.
ஆ
நான் போய் அந்த தொட்டில உட்காந்தா எப்படி தாங்குமா?
தாங்காது தான்.
தாங்காதுல்ல.
ஆ
ஒரு ஆட்டை தான் ஆடனே, அதுக்கு அந்த வீடே சோலி முடிஞ்சு போச்சு.
ம் ம். ஆட்டம் ஆடணும்னு கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமாக ஆடுற.
சோலி முடிஞ்சும் போச்சு. சந்திராவை கூப்பிட்டு வில்லங்கத்தை இழுத்து விட்டு வந்தேன்.
போன வாரம் ராட்டன் தூரியில் போய் ஆடி ராட்டன் தூரி கழண்டு விழுந்து வச்சு.
இதுல சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க.
ஆ
ராட்டனந்தூரி கவுந்ததுக்கு நான் காரணம் இல்லை, அவன் ஆட்டி விட்டது சரியா இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
நல்லா ஓர்ஸை சுற்றி விட்டான் தானே ஆகும்.
ம் ம்.
நீங்கள் என்ன என்ன பார்த்தாலும் எப்போ எப்போ பார்த்தாலும் என்னையவே குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ யாராவது என்னை தேடி உன் பொண்டாட்டி உட்காந்து தான் என் பந்தை உடஞ்சிருச்சு வந்து பந்தை போட்டு கொடுன்னு கேட்டால் நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடுங்க. உடச்சது சந்திராதான்னு சொல்லி சந்திரா மேலே பழைய தூக்கி போட்டு விட்ருங்க.
ஆ சரி சரி, நல்லா இருக்கும் கதை.
சரியா? பொழைக்க தெரியாத மனுஷனா இருக்கீங்க.
நான் வரட்டும். ஆமாம் ஆமாம், வரட்டும். முதல் வேலை அதுதான் செய்வேன்.
ஆமாம், யாரும் சொல்லிக்கூடாது.
ஆமாம்.
அதுதான் கொஞ்சம் மனசில் அழுந்தலாவே இருந்துச்சு.
ம்.
உங்ககிட்ட சொன்னால் சண்டை எதுவும் கட்டுவீங்களோன்னு பார்த்தேன். நீங்களே என்னை பற்றி இப்படி புரிஞ்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம். நீ
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணுங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க.
இந்தா 8 மணி நியூஸில் கூட போட மாட்டேன் நான் இந்த விஷயத்த.
சரி, சொல்லிடாதீங்க.
சரி, அதில் சொல்ல மாட்டேன்.
நான் பயப்படாமல் இருக்கேன் நான்.
ஆ இல்லை இல்லை, பயப்படாத.
நீங்கள் எதுவும் சொல்லிடுவீங்கன்னு தான் நினச்சேன்.
இல்லை இல்லை, உன்னை கண்டு அந்த அம்மா சந்திரா பயந்துட போகுது.
பரவாயில்ல, எதுவும் சொல்லலை. நீங்களும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க.
இல்லை இல்லை.
நிஜமாலுமே அந்த பந்தலை நான் உடைக்கல, சந்திரா தான் உடச்சி விட்டா.
ஆ அப்படின்னு நீ சொல்ல சொல்கிற.
ஆமாம். ஆஹா, ஆமாம், அப்படி சொல்லிருங்க.
ஆ ம். அப்படி சரி தங்கம்.
ஆனால் அது உடைச்சது நான் தான், சரியா?
ஆ அதில் வேற பெருமை வேற.
<laughs>
ம்.